ஒரு சில நிமிடங்கள் ஒரு சில பதிவுகளை இங்கு பகிர்ந்து நான் நிறைவு செய்கிறேன் ஒரு சில நிமிடங்கள் தான் மதிப்பு மிகும் மாணவர்களை உங்களை பார்ப்பதில் உங்களுடன் ஒன்றிணைந்து இந்த குடியிருப்பு நிகழ்வு பங்கு பெறுவதில் மற்றற்ற மகிழ்ச்சியும் மிக்க ஆனந்தமும் பேரின்போ உள்ளதாக உள்ளது எனக்கு வளரும் தலைமுறைகள் சற்று ஒரு விஷயத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் நீங்கள் எதற்காக பள்ளிக்கூடம் வருகிறீர்கள் நம்முடைய வாழ்வியல் சூழல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த தரம் நமக்கு சரியான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும் கடலில் மிதந்து வரும் கப்பல் மழை வெயில் எதுவாகி இருந்தாலும் கடலின் சீற்றமாக இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து பயணிக்கும் கப்பல் அந்த கப்பல் தான் நம்மளை பெற்றிருத்த பெற்றோர்கள் பலவித துன்பங்கள் கஷ்டங்கள் சோதனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் தனக்கு உள் வாங்கி வைத்துக் கொண்டு உங்களை கரை சேர்க்க வேண்டும் என்று உங்களை தாங்கி கரையில் உடன்று வரும் கப்பலாக கொண்டு சேர்ப்புக்கப்படுவார்கள் நான் பெற்றோர்கள் அப்படி இழந்து வரும் கப்பல் கரையை கிடைக்கும் பொழுது எந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு திசை தெரியாமல் ஒரு இருக்கும் பொழுது நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு கலங்கரை விளக்கு நமக்கு தென்படும் அந்த கலங்கரை விளக்கு பார்த்தவுடன் கரை சேர்ந்து விடலாம் என்ற கப்பலுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அதுபோல் எந்த திசையில் நாம் போக வேண்டும் என்கிற ஒரு குழப்பம் இருக்கும் நமக்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் தான் ஆசிரியர் பெருமக்கள் என்பதை நீங்கள் நன்றாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இரண்டு கண்களாக நீங்கள் இந்த பிரயாணத்தில் இருந்து உள்வாங்கி நல்ல ஒழுக்கத்திலும் நல்ல கல்வியிலும் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் இங்கு வந்திருந்த சிறப்பு விரும்பின ஒரு மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்து சிறந்த மாணவர்கள் என்று அவர்களுக்கு பரிசு கொடுத்து ஊக்குவித்தார்கள் வாழ்த்துக்கள் அந்த மாணவர்களுக்கு ஒன்று நான் சொல்லுகிறேன் வெற்றி பெற்றவர்கள் ஒரு முறைதான் பாராட்டுகளை பெறுவார்கள் வெற்றியை இழந்தவர்கள் தொடர்ந்து பல முயற்சிகளை முன்னெடுக்கும் பொழுது சாதனையும் சரித்திரமும் படைப்பார்கள் அதுதான் சரித்திர வரலாறு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் மகாத்மா காந்தி அவர்கள் கூட பள்ளி தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை பல சரித்திரத்தில் இடம்பெற்ற தலைவர்களாக இருக்கட்டும் அறிஞர் பெருமக்களாக இருக்கட்டும் அறிஞர் சாதனையாளர்கள் இருக்கட்டும் பல வெற்றிகள் இழந்திருக்கிறார்கள் ஆனாலும் அவர்களுடைய விடாமுயற்சி அவர்களுடைய கடின உழைப்பு தன்னம்பிக்கை அவர்களை இந்த உலகம் போற்றும் மாபெரும் சக்தி வாய்ந்த தலைவர்களாக நாம் இன்றும் நாம் திரும்பி பார்த்துக் கொண்டு புரிந்து கொள்ள முடியும் எந்த மாணவர்களும் எனக்கு இது இந்த சப்ஜெக்ட் வரவில்லை எனக்கு இந்த பாடம் சரியாக புரியவில்லை எனக்கு இந்த விளையாட்டு ஆர்வம் இல்லை அப்படி என்று சொல்ந்து கொள்விட வேண்டாம் உங்கள் ஒவ்வொருக்கும் ஒரு திறமை இருக்கும் அந்த திறமையை நீங்கள் சரியாக உள்வாங்கி அதில் நீங்கள் தெளிவாக நடப்போற்றால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நீங்கள் பெற முடியும் அந்த வெற்றியை இந்த பருவத்தில் இருந்து நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நாம் பெறும் கல்வி என்பது ஐயன் வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருப்பார் ஒரு தலைமுறையின் கல்வி என்பது அது ஏழு தலைமுறைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அழகாக பதிவு செய்திருக்கிறார் உங்களுடைய கல்வி என்பதும் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய தலைமுறைகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உணர்ந்து அந்த கல்வியை சரியாக நீங்கள் நீங்கள் இந்த இளம் படித்து மேம்பட வேண்டும் நாம் பெறும் கல்வி என்பது ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்து விடக்கூடாது மகாத்மா காந்தியின் கல்வி இன்று வரை நமக்கும் நம் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்துல் கலாமின் கல்வி இன்று வரை நமக்கும் நம் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே உங்களுடைய கல்வியும் வரும் தலைமுறைகளுக்கும் நம் சமூகத்துக்கும் நம் நாட்டுக்கும் தயனராக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த குடியரசு தின எனது அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து ஒரு சில நிமிடத்தில் ஒரு உறுதிமணி எடுத்துக்கலாமா எந்திரிச்சு நில்லுங்க உற்சாகமா